அக்கா வந்தாச்சு.
இங்கே பாருங்க,
ஏன் மூச்சு வாங்குது? ஐயோ,
வயிறு இப்படி குலுங்கி அவன் வாழு ஆடி அவன் நாக்கு
வாழ ஆடு என்ன நாக்கு மூக்கெல்லாம் தள்ளுது.
மூக்கு.
ஏன்டா பின்ட்டு, என்னடா ஆச்சு? ஆ, கை கொடுக்குறான் பாப்பு, கை கொடுக்குறான் பாப்பு. ஆ, ஐயோ பாசக்கார பிள்ளை, பாசக்கார பிள்ளை. ஆ, கருவாடு போட சொல்லி கெஞ்சறான். ஏன்டா பின்ட்டு, அப்படி தானே? கருவாடு வேணுமா? ஆ, நீ சோபாவில் தூங்கணுன்னால அக்கா வந்தோடனே எந்திரிச்சிக்கிட்டேன். ஏன்டா வயிறு இப்படி குலுங்குது?
இல்லை, இது ஒரு விதமான யோகா தெரியாதா?
ஆ ஆ, தொப்பை குறைஞ்சிருமா?
இப்படி ஆட்டினா சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் ஜீரணமாகி காலையில் வந்து இல்லை காலையில் வந்து பின்னாடி எல்லாம் போய் வயிறு வந்து கிளியர் ஆகி தொப்பை குறைஞ்சி போயிடும்.
ஐயோ அப்படியாடா, எனக்கும் சொல்லி குட்றா அந்த யோகாசனத்தை. ஆ பொழுது நிற்கும் தூங்குற வேலை தான்டா, பொழுது நிற்கும் தூங்குற வேலை தான்டா, எப்போ பார்த்தாலும்.
இந்த பாருங்க,
ஆ, வாலாட்டி வாலாட்டி வாலாட்டி, ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலாமா?
வாலாட்டிக்கிட்டு
ஆ, வாலாடுது பாரு. ஆ ஆ, ஐயோ, ஆ ஆ, நீட்டி நெளிக்கிறான். ஆ ஆ, யோகாசனம் யோகாசனம் எக்ஸசைஸ்.
இங்கே வருது.
ம், ஏண்டா பின்ட்டு, அப்படி தானே? இதுக்கு பேர் தான் புதுவிதமான நீட்டி நெளிப்பு யோகாசனம். ஏண்டா பின்ட்டு, பல்ல காட்டிக்கிட்டு சிங்க பல்ல, சிங்க பல்ல, இது என்னடா பல்லு இப்படி? ஆ ஆ, அதானே, பல்லு விளக்குறியா இல்லையா ஒழுங்கா?
பல்லு விளக்குறே இல்லையா? நான் பிடிச்சி விளக்கி விட்டா அப்புறம் அவ்வளோதான், அழுதுருவேன்.
ஆ ஆ, முட்டி மோதி எப்படி எந்திரிக்கிறான் பாரு. ஆ? அப்படியே டா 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 டா. ஆ,
அப்படியே சுகமாக கையை விரிச்சுக்கிட்டு அப்பா.
ஆமாம், ஹாயாக அங்கே ஒரு பாப்பரக்கே.
அந்த விரிக்கிற ஸ்டெப்பை நான் தான் ஸ்கூல்லேருந்து வந்து படிச்சு முடிச்சுட்டு பண்ணணும். நீ நல்லா தூங்கி தூங்கிட்டு
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, மல்லாக்கப்படு.
நல்லா கபடுத்து விட்டதவாடு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ் காமிக்கிறடா அக்காவுக்கு.
ஹைஃபை.
ஹைஃபை ஹைஃபை கொடு, ஹைஃபை கொடு அக்காவுக்கு, ஹைஃபை கொடு, ஹைஃபை ஹைஃபை. ம், சரி போகலாமா? பாலை ஒரு ரவுண்டு குடிச்சிட்டு
இங்கே ஆடுது, இங்கே ஆடுது, இங்கே ஆடுது.
தொப்பையை நிறச்சிட்டு. ஏண்டா பின்ட்டு?
இப்போதான் யோகாசனம் பண்ணி எல்லாத்தையும் குறைச்சிட்டு இருக்க, அதுங்குள்ள பாலா அப்படிங்கிற.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் யோகாசனம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி தொப்பையை குறைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
I think ஏதோ வயிற்றுக்குள்ளே நெண்டுதுன்னு நினைக்கிறேன்.
இப்படி வயிற்றுக்குள்ளே என்னடா நின்றுது? பெருசாக ஏதாவது பிடிச்சி உள்ளே போட்டியா?
காலையில தான் ஏதாவது போட்டேன்.
மூச்சு வாங்குது பாப்பு, மூச்சு வாங்குது அவனுக்கு. ம், ஏன்டா பின்ட்டு, கொஞ்சம் ஓட்டமாக ஓடி இருப்பான், கொஞ்சம் ஆட்டமாக ஆடி இருப்பான்.
ஏன் என்ன பண்ணா?
ஆ, ஆளோட சேர்ந்துக்கிட்டு ம் தூங்குறத பாரு, மல்லாக்கு படுத்துக்கிட்டு பப்பரகேன்னு தோசை போட்டு.
ஓ
ஏண்டா டேய், எப்படி தூங்குறான் பாரு. ம், வெக்கம் கெட்டவனே, டேய் ஒழுங்கா தூங்குடா, டேய் பப்பரக்கே, ஒழுங்கா தூங்குறிய பெண்டாங்கிற. ம், தூங்க மாட்டியா? ஆ, சொன்ன பேச்சு கேட்கலின்னா அவ்வளோதான், பிச்சு போடுவேன் பிச்சு. கவுனு தூங்கு.
ம், அப்படிதான், இப்படி தான் தூங்கணும் டீசெண்டாக. சரியா? Good bye.